கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஏழாவது நாள் கூடுகைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமேன். சரி, நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று தினத்தில் மரியாளின் திருமணத்தை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல உடம்புல பச்சை குத்தி கொள்வது இது எதனால, இதனுடைய பின்னணி குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். நல்லா கவனிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் உடம்புல பச்சை குத்தி கொள்வது அல்லது ஒரு விதமான அதாவது படங்களை வரைந்து கொள்வது, சித்திர எழுத்துக்களை வரைந்து கொள்வது, இது ஃபேஷன், அதாவது நாகரிகமாக நாகரிக சின்னமாக இப்போ காணப்படுகிறது. இது புதிதானதல்ல. வேதாகம துவக்க காலத்திலேயே இந்த பச்சை கொடுத்துக்கிற காரியம் காணப்பட்டது. சரி, இது எங்கிருந்து பரவினது என்று சொன்னா லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாம்.
செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறிக் கொள்ளாமலும்,
பாருங்க, செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறி கொள்ளாமலும்,
அடையாளமான எழுத்துக்கள் உங்கள் பேர் குத்திக் கொள்ளாமலும்,
பாருங்க, அடையாளமான எழுத்துக்களை உங்கள் சரீரங்கள் என்ன பண்ணக்கூடாதான், குத்தி கொள்ளாமலும்
குத்திக் கொள்ளாமலும் இருப்பீர்களாக நான் கர்த்தர்.
இருப்பீர்களாக நானே கர்த்தர் என்று ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை திரும்ப சொல்றேன், உடம்புல பச்சை குத்தி கொள்ளுகிறது இப்போ வந்த நாகரிகம் அல்ல. வேதாகம காலத்திலிருந்து இந்த உடம்புல பிச் அந்த பச்சை குத்தி கொள்ளுகிற காரியம் காணப்பட்டது. ஏன் இதை ஆண்டவர் செய்யக்கூடாது, உன் சரீரத்துக்கு நானே கர்த்தர் என்று ஆண்டவர் சொல்ல வந்த சொல்லுகிறார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, எகிப்து தேசத்திலிருந்து தான் இது பரவினது. இஸ்ரவேல் ஜனங்க நானூத்தி முப்பது வருஷம் எகிப்துல இருந்தாங்க. நானூறு வருஷம் அடிமைகளாக இருக்கும்போது கவனிக்கலாம், நானூறு வருஷம் அடிமைகளாக இருக்கும்போது எகிப்தியர் தங்கள் சரீரங்களிலே மந்திர எழுத்துக்களையும் தங்கள் உடல்களிலே எழுதி கொள்வாங்க. மரித்தோருடைய பெயர்களையும் தங்கள் உடல்களிலே எழுதி கொள்வாங்க. தங்கள் தேவர்களுடைய அதாவது படங்களை, மிருகங்களுடைய சொற்பங்களை, இதெல்லாம் தங்கள் சரீரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா வரைந்து கொள்வாங்க. காரணம் என்னன்னா, அவர்கள் தங்கள் தெய்வத்திற்கு தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததாக கருதுனாங்க. யாரு? எகிப்தியர் கருதுனாங்க. ஆகவே எகிப்துடைய தெய்வத்தினுடைய படங்களையும் மிருகங்களுடைய சொற்பங்களுடைய படங்களையும் அதாவது மந்திர எழுத்துக்களையும் தன் சரீரங்களை குத்தி அதை எழுதி கொள்ளுகிறதுனால தங்கள் தெய்வத்திற்கே எங்க சரீரத்தை ஒப்பு கொடுத்தோம் என்று எகிப்து என்ன பண்ண கருதினாங்க. அது மாத்திரம் இல்ல, இஸ்ரவேல் ஜனங்க நானூறு வருஷம் பிரயாணப்பட்டு வராங்க. எகிப்துல இருந்து கானானை நோக்கி வரும்போது அவங்க சந்தித்த எல்லா தேசத்தார் இடத்திலையும் இந்த காரியங்கள் காணப்பட்டது. ஒரு சில இடங்கள்ல என்ன காரியம் காணப்பட்டதுன்னா, தங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தாயோ அல்லது தகப்பனோ பிள்ளைகளோ புருஷனோ மரிச்சிட்டா அவர்களுக்காக ஒரு கத்தி எடுத்துக்கொண்டு நெற்றிலேயோ அல்லது தோள்பட்டிலேயோ கரங்களிலே கத்தி வச்சு நம்ம கீறி கொள்ளுவாங்க. எதுக்காக இந்த க கீறி கொண்டுகிற காரியத்தை மரித்தவர்களுக்காக தன் சரீரங்களிலே அதாவது கீறி கொள்ளுகிற பழக்கம் காணப்பட்டதுன்னா, தேவ பிள்ளைகளே, மரித்தவர்களுக்காக கீறி கொள்ளுகிற நிமித்தமா மரித்த தாயோ தகப்பனோ அவருடைய ஆவி தனக்குள்ள பிரவேசிக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் புறஜாதி மத்தியில காணப்பட்ட நிமித்தம் தான் ஆண்டவர் சொல்றார். லேவியராகமம் பத்தொன்பது இருபத்தி எட்டுல வாசிக்கலாமா?
செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறிக்கொள்ளாமல்
பாருங்க, செத்தவர்களுக்காகவும் சரீரத்தை என்ன பண்ணாத, கீறி கொள்ளாத. காரணம் என்னன்னா, புறஜாதியுடைய நம்பிக்கை என்னன்னா, எனக்கு வேண்டப்பட்ட என் மனைவியோ என் உறவினரோ மரித்தாங்கன்னா அவங்களுக்காக நான் கீறி கொண்டு நான் அழுது புலம்பும் போது மரித்தவர்களுடைய ஆவி எங்களுக்குள்ள பிரவேசிக்கும் என்ற ஒரு நம்பிக்கை புறஜாதிகளுக்குள்ள இருக்குது. அதனால நீ அப்படி செய்யாத. காரணம் என்னன்னா, உன் சரீரத்துக்கு அதிகாரி யாரு? கர்த்தர். ஏனென்று சொன்ன தேவ பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல வாசிக்கிறோம், உன் அவயங்களில கர்த்தர் வாசம் பண்ணுமா, உன் அவயங்கள் கர்த்தருக்கு அடையாளங்களாக காணப்படணுமா. ஏனென்று சொன்னா நமக்காக மரித்தவர் கர்த்தர். தேவ பிள்ளைகளே, மரித்தவர்களுடைய ஆவி தனக்குள்ள பிரவேசிக்க வேண்டும் என்று புறஜாதி செய்து கொள்ளுகிற காரியத்தை நமக்குள்ள செய்யக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் நம்மனை சொன்னார். அதனால மரித்தவர்களுக்காக நம்ம என்ன பண்ணா மார்பில் அடித்து கொண்டு அழுவது. சிலர் போயிட்டு அதாவது ஓங்கி ஓங்கி என்ன பண்ணோம்னா செவுத்துல போயிட்டு தலையை குத்தி கொள்வாங்க. இதெல்லாம் புறஜாதியுடைய பழக்க வழக்கங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் புத்தகத்துல சொல்றாரு பவுலு, முதலாவது மரிக்கிறவங்க பாக்கியவான்ங்க. ஏன் என்று சொன்னா அவங்க எங்க இருப்பாங்களாம்? அவங்க முதலாவது உயிர்த்தெழுதல பங்கடைவார்கள் என்று பவுல் சொல்லுகிறத பார்க்கிறோம். மரித்தவர்களுக்காக துக்கிக்க கூடாது. நமக்கு துக்கம் இருக்கும், கவலை இருக்கும், சரீரத்துல பிரிஞ்சு போகிறது நிமித்தமா அந்த வேதனையும் கலக்கத்தை எதனால நம்ம ஆற்றிக்கொள்ளணும்னா அவங்க தேவனிடத்துல இளைப்பாரி கொண்டு இருக்கிறாங்க என்ற ஒரு நம்பிக்கையில நம்மளை ஆற்றிக்கொள்ள வேண்டும். ஆமென். தேவ பிள்ளைகளை, அது மாத்திரமல்ல, இந்த ஆ அப்படி வாசிங்கம்மா.
அடையாளமான எழுத்துக்கள் உங்களுக்கு
பாருங்க, அடையாளங்களான எழுத்துக்களை. அது எதுக்காக அந்த அடையாளங்களான எழுத்துக்களை எகிப்து தங்கள் சரீரங்களை குத்தி கொண்டாங்கன்னா, தங்கள் தெய்வங்களுக்கே அவங்க தன்னை என்ன பண்ணாங்களாம், ஒப்பு கொடுத்துட்டாங்களாம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய சரீரத்தில் அது போல காரியங்களை செய்யக்கூடாதுங்க. நம்முடைய நம்ம இருதயத்தை, ஆவி, ஆத்துமா, சரீரத்தை யாருக்கு ஒப்பு கொடுத்து இருக்கிறோம்? கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து இருக்கிறோம். அதனால தான் சொல்றாரு, நானே கர்த்தர் என்று சொன்னா இந்த சரீரத்துக்கு அதிகாரி யாரு? கர்த்தர். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலர் பார்த்தீங்கன்னா இன்னும் சிலுவையை வரைஞ்சிக்குவாங்க. இதெல்லாம் வந்து வேதத்துக்கு புறம்பான காரியம். எது பழைய ஏற்பாட்டில் தீட்டு தப்புன்னு சொன்னாரோ அது புதிய ஏற்பாட்டிலும் பாவமாய் கருதப்படுகிறது. அதனால அந்த காரியத்தை கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ணக்கூடாது? செய்யவே கூடாது. சரி, ஒரு மூன்று அடையாளத்தை குறித்து உங்களோடு சொல்லும்படியா விரும்புகிறேன். வாசிக்கலாமா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் கொஞ்சம் வாசிக்கலாமா? எட்டாம் அதிகாரம், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம். நானும் என் பிள்ளைகளும் அடையாளங்களா இருக்கிறேன்னு சொல்லுவார் பாருங்க.
பத்து பதினெட்டு வரை.
ஆ வாசிங்கம்மா.
இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம்.
இதோ நானும் பிள்ளைகளும் ம் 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 அடையாளங்களாகவும். ஆ சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, நாங்களே இஸ்ரவேலிலே சீயோனிலே நானும் என் பிள்ளைகள் என்னவா இருக்கிறோமா, அடையாளங்களாக இருக்கிறோம்னு சொல்றார். பாருங்க, நீங்க ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் வாசித்து பார்ப்பீங்கன்னா, அதாவது கிறிஸ்துவுடைய பிறப்பை குறித்தும் சொல்லுவாரு, பிற்பாடு பாபிலோன் சிறையிருப்பை குறித்து அவங்களுக்கு சொல்லிக்கின்னு வருவாரு. சொல்லிக்கின்னு வந்துட்டு நானும் என் பிள்ளைகள் என்னவா இருக்கிறோம், அடையாளங்களாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, புறஜாதிகளுக்கு கிறிஸ்து ஜீவிக்கிறார், கிறிஸ்து வாசம் பண்ணுகிறார், கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், அவர் உயிர் தெழுந்தார், மீண்டும் வரப்போகிறார் என்பதற்கு யாரு அவங்களுக்கு அடையாளமாக காணப்படணும்னா நாமும் நம்முடைய பிள்ளைகளும் தான் அடையாளமாய் காணப்பட வேண்டும். அதனால நாம் வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், நம்மளில யாரு வெளிப்படணும்?
கிறிஸ்து வெளிப்படணுங்க, ஏசப்பா வெளிப்படணுங்க. அல்லேலூயா. அந்த அடையாளமா நம்ம இருந்துட்டோன்னு வச்சுங்களேன், கர்த்தர் உன்னையும் உன் சந்ததியும் பெருக பண்ணிடுவார். நம்ம மற்றவங்களுக்கு என்னவா இருக்கணும்? அடையாளமா இருக்கணும். கிறிஸ்துவின் நாமம் தூஷிக்கிறது போல நம்ம நடந்து கொள்ளக்கூடாது. ஆகவே தான் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரத்துல ஆறாம் அதிகாரத்துல சொல்றாரு, நீங்க பூமிக்கு என்னவா இருக்கிறீங்க? உப்புன்றார். ஏனென்று சொன்னா மற்றவங்க வாழ்க்கையில என்ன இல்லை? சுவை இல்லாம இருக்குது, சமாதானம் இல்லாம, சுகம் இல்லாம, அஹ், அஹ், பலவிதமான போராட்டத்துல இருக்கிறாங்க. நம்ம சுவை கொடுக்கிற பிள்ளைகள் என்று கர்த்தர் சொல்றார். உன்னை என்ன வெளிச்சம் என்று சொல்றார். அவங்க இருளில் இருக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அப்போ தேவ பிள்ளைகளை நீங்களும் நானும் என்னவா இருக்கணும்? அடையாளமா இருக்கணும். உன்னை பார்த்து கத்துக்கணுங்க. பரிசுத்தனா உன்னை பார்த்து கத்துக்கணும், உண்மைன்னா உன்னை பார்த்து கத்துக்கணும். கவனிக்கலாம், கவனிங்க. ஜெப வாழ்க்கைன்னா உன்னை பார்த்து கத்துக்கணும். எங்க பாஸ்டர் என்னை வளர்த்த அருணாச்சலையா அவர் சொன்னார் ஒரு சாட்சி. அவரை நைட்டு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு ச- தெற்கு சைடு இருந்து வந்த ஒரு ஜான் என்ற ஒரு ஊழியக்காரர் போயிட்டு எங்கள் பாஸ்டர் போய் பார்த்து இருக்கிறார். போய் பார்த்த உடனே, நான் சொல்றது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது சொல்கிறேன். அவர் போய் பார்த்த உடனே அவர்கிட்ட வீட்டில் படுத்துக்கிறீங்களா சர்ச்சில் படுத்துக்கிறீங்களான்னு கேட்டுக்கிறாரு. ஐயா நான் சர்ச்சைக்கு போயிடணும்னு, எங்கள் பாஸ்டர் வீட்டுக்கும் சர்ச்சைக்கும் ஒரு கிலோமீட்டர் இருக்குது. அப்போது எனக்கு திருமணம்லாம் ஆகலை. ஒரு இருபத்தஞ்சி வாலிபருக்கு நான் சபையில் படுத்துக்குவோம். ஜெப ஜெபம் பண்ணுறதுக்காக வேலைக்கு போயிட்டு வந்து மாலையில் நாங்கள் வந்து சர்ச்சில் படுத்துட்டு காலையில் அஞ்சு மணி ஜெபத்தை முடிச்சுட்டு நாங்கள் அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவோம். அப்படி இருக்கும்போது எங்கள் பாஸ்டர் சொல்லி அனுப்பிச்சாரு, ஜான் பாஸ்டர் போயிட்டு கதவை தட்டாதீங்க, சர்ச்சை கதவை தட்டாதீங்க, எல்லாரும் தூங்கின்னு இருப்பாங்க, பசங்க வேலை செஞ்சுட்டு வந்தாங்க, நீங்கள் இலையான ஒரு குரல் கொடுங்க, அவன் கதவை திறப்பான்னார். ஏங்க அந்த தம்பியை மட்டும் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டோடனே அவன் ஜெபம் பண்ணி இருப்பான்னார். அதே போல் அவர் தட்டுற அவர் வந்து இலையான்னு சொன்னோன்னே யார் ஸ்தோத்திரன்னு, இல்லையா அவங்க பாஸ்டர் உன்னை குறித்து சாட்சி கொடுத்தாருன்னார். நம்ம எல்லாத்துக்கும் அடையாளமாக இருக்கணுங்க. ஆமாங்க, உன்னை என்னை ரட்சித்தது நோக்கம் கிறிஸ்துவ நாம தூஷிக்கப்படுவதற்காக அல்ல, மற்றவங்களுக்கு இடையூறாக இருப்பதற்காக அல்ல. நம்ம எதுக்காக கர்த்தர் நம்மளை ரட்சித்து இருக்கிறாரு? அடையாளங்களாக. ஆமென். கிறிஸ்து இருக்கிறார் என்பதற்கு அடையாளம், பரிசுத்தத்துக்கு அடையாளம், உண்மைக்கு அடையாளம், தேவ பக்திக்கு அடையாளம் யாரா இருக்கணும்னா நீங்களும் நானும் இருக்கணும். உலகத்தில் அதை பார்க்க முடியாதுங்க. உலகம் எல்லாம் ஏமாத்தும், வஞ்சகம், திருட்டு, பொய் எல்லாம் இருக்குது. ஆனால் நமக்குள்ள அது காணப்படக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. சரி, ரெண்டாவது காரியம், எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கலாமா? நான்காம் வசனத்தை வாசிக்கலாமா?
அடையாளங்களினாலும்
பாருங்க, அடையாளங்களினாலும்.
அற்புதங்களினாலும்
சரி, இந்த ரட்சிப்பு நமக்கு கிடைச்சிருக்கிற ரட்சிப்பு விலையேற பெற்றதுங்க. கவனிக்கலாம், எது எது குறித்தும் நம்ம கவலைப்படுறோம். கிறிஸ்துமஸ் வந்துடுச்சு, துணி எடுக்கணுமா, அது எடுக்கணுமா, இந்த கவலைலாம் இருக்குது. இது எல்லா கவலையும் காட்டிலும் நமக்கு என்ன கவலை அதிகமாய் காணப்படும்? இதுக்காக மட்டும்தான் கவலைப்படுன்றார். ஒன்றத்தை குறித்து கவலைப்படாதே. ஆகாயத்து பறவை பாரு, அது விதைக்குதா, அறுக்குதா, களஞ்சியத்துல சேர்த்து வைக்குதா, பரமபிதா அதை போஷிக்கிறேன்னு சொல்றார். எதை குறித்து நம்ம கவலைப்படவே கூடாதுங்க. கர்த்தர் மேல உன் பாரத்தை வச்சா போதும், உன் கவலைகளை கர்த்தர் மாத்திடுவார். உன் துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமா மாற்றிடுவார். ஆமென். எதை குறித்து கவலை பண்ணனா ஆண்டவர் உன்னை என்னைய ரட்சித்து இருக்கிறார் பாருங்க. இந்த ரட்சிப்பை குறித்து நமக்கு ஒரு கவலை இருக்கணும். என்ன கவலைன்னா வாசிக்கலாமா?
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த
பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்துமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால்
கவலையற்று போய் இருப்போமானா
தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்?
அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த ரட்சிப்பை குறித்து ஒரு கவலை இருக்கணும். ஆண்டவரே, இந்த ரட்சிப்பை நான் இழந்து போயிடக்கூடாதுப்பா, இந்த ரட்சிப்போடு நான் கர்த்தரை தொழுது கொள்ளணும். இவ்வளோ பெரிய ரட்சிப்பை குறித்து நான் கவலையற்று போய் இருப்பேனானா எதுக்கு தப்ப முடியாதுன்றது, அதாவது நரகத்துக்கு தப்பவே முடியாதுன்றாருங்க. உனக்கு எனக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பை தா சாதாரண ரட்சிப்பு இல்லைங்க, பலவிதமான அற்புதங்களினால் அடையாளங்களால கொடுக்கப்பட்ட ரட்சிப்பு. ஆண்டவர் ரட்சிப்பு யார் வாயில வரும்னு சொல்லி ஏதேன் தோட்டத்திலே சொல்றார். ஆதியாகமம் மூன்று பதினஞ்சுல தேவன் முத முத சொன்ன தீர்க்க தரிசனமே யாரை குறித்து சொல்றாருன்னா கிறிஸ்துவ குறித்து சொல்றார். அவன் அந்த கிறிஸ்து பிறக்க ஏசப்பா பிறக்க கூடாது என்பதற்காக, அதாவது ஆபேலுடைய நாட்கள்ல இருந்தே பிசாசு போராடிக்கின்னு வந்தான். அதனால கிறிஸ்து பிறந்தது ஒரு அதிசயங்க. அவர் பிறப்பே கன்னி பிறப்பு, அவர் பிறந்தது ஒரு அதிசயம். பல தடைகளை மீறி தான் கர்த்தர் என்ன பண்ணார்னா நமக்காக பூமியில வந்து பிறந்தார். இது பெரிய அற்புதம், இது பெரிய அடையாளம். அந்த அடையாளத்து நிமித்தமாக வந்த ரட்சிப்பை குறித்து நம்ம கவலையற்று போய் இருப்போமானா ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கணும். நான் ரட்சிப்புல இருக்கிறேன்னா, ரட்சிப்பை விட்டு வெளியே இருக்கேன்னா, ரட்சிப்போடு கூட கர்த்தரை தொழுது கொள்றேன்னான்னு சொல்லி நம்ம கர்த்தரை பார்க்கணும். இதை தான் நூற்றி பதினாறாம் சங்கீதத்துல எசேக்கியா ராஜாவுடைய சாட்சியை குறித்து நம்ம பார்க்கிறோம். சங்கீதத்துல சொல்றாரு எசேக்கியா ராஜா, ஆண்டவரே பதினஞ்சு வருஷம் ஜீவனை கூட்டி கொடுத்தீங்க, மூன்றாவது வருஷத்துல எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தீங்க, நீ செய்த உபகரணங்களுக்கு நான் என்னத்தை செலுத்துவேன்? பொன் பொருள் கொடுத்தாலும் அது ஈடாக ஈடாகாது, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரை தொழுது கொள்ளுவேன் என்றார். அதனால நம்ம கொடுக்கப்பட்ட ரட்சிப்பு பெரியதுங்க. அல்லேலூயா. இது பெரிய அற்புதம், பெரிய அடையாளத்தின் நிமித்தமாக கொடுக்கப்பட்டது. இதை குறித்து நம்ம கவலையற்று போய் இருப்போமானா, இது நான் அதனால தான் சொல்றேன், ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கணும். நான் ரட்சிப்புல இருந்து ஆராதனை செய்யறேன்னா, ரட்சிப்பை விட்டு வெளியே இருக்கேன்னா, என் குடும்பம் ரட்சிப்பை விட்டு வெளியே இருக்குதா, பிள்ளைகள் ரட்சிப்பை விட்டு வெளியே இருக்குதா, இல்லை ரட்சிப்புக்குள்ள இருக்கிறாங்களா, இல்லை ரட்சிப்பு பரி பூர்ணமடைய பரிபூர்ணமடைய பிரயாசப்படுறாங்களான்னு சொல்லி நம்ம பார்த்து அதுக்காக துக்கப்படணுங்க. ஆமே. அதனால இந்த கவலை இல்லை, ரட்சிப்பை இழந்தோம்னா நரகத்துக்கு தப்பவே முடியாது என்று சொல்லுகிறார். ஆமே. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, முழங்கால் படியிடலாமா? ஜெபிக்கலாம். தேவ பிள்ளைகளே, ஆகவே உடம்புல என்ன குத்தி கொள்ளக்கூடாது? பச்சை குத்தி கொள்ளக்கூடாதுங்க, கீறி கொள்ளக்கூடாதுங்க. சிலருக்கு கோபம் வந்தா தலையில அடிச்சுக்குவாங்க, முடியை பிச்சுக்குவாங்க. இதெல்லாம் பிசாசு காரியம். பண்ணுவீங்களா? ஒரு சிலர் சொல்லுவீங்க, நான் செத்துருவோம் பாருன்னு. இது இதை விட பயங்கரமான டபுள் பிசாசு இது. ஆமாங்க, தற்கொலை என்பது அது அந்த வார்த்தை அறிக்கை செய்யவும் கூடாது, அதை செய்யவும் கூடாது. ஏனென்று சொன்னால் நம் ஜீவனை யாருடைய பாதத்தில் விசிறடிக்கிறோம்? கர்த்தருடைய பாதத்தில் விசிறடிக்கிறோம். இதை தான் யோனா தீர்க்கதரிசி சொல்றார், என்னை தூக்கி நீங்கள் போட்டுருங்க, அவரை குதிச்சா என்னவாயிடும்? தற்கொலை, நரகத்துக்கு போயிடுவார். அதனால் என்னை தூக்கி என்ன பண்ணுங்க, சமுத்திரத்தில் போடு, நீங்கள் போட்டால் கொலையாயிடும், நான் பரலோகம் போயிடுவேன் என்று சொல்லுகிறார். அதனால் இந்த சரீரம் யாருடையது? கர்த்தருடையதுங்க. இதில் ஆண்டவர் வாசம் பண்ணுங்க, இதில் ஆண்டவர் வாசம் பண்ணுங்க. பவுல் சொல்றாரு பாருங்க, நாங்கள் நிருபங்களா இருக்கிறோம் என்று சொல்லுகிறாரே. ஆண்டவர் நோக்கி பார்க்கலாமா? இந்த ஏழாவது நாள் கூட்டத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்து இருக்கிறாரே, நம்மோடு கூட கர்த்தர் பேச இருக்கிறாரே. கண்களை மூடி அப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? அப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஆவியானவரே நாங்கள் உம்மை துதிக்கிறையா, ஆவியானவரே நாங்கள் உம்மை துதிக்கிறையா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க.
அந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த கான்ஃபரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அது மாத்திரம் இல்லையா, யூடியூப்ல கேட்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். நாளைக்கு நடக்க போகிற பரிசுத்த ஆராதனை ஆண்டவரே, காலையில நடக்க போற முத ஆராதனைக்காக, நாலரை மணி ஆராதனைக்காக, ஒன்பது மணி ஆராதனைக்காக, மாலையில யூத் பிரேயருக்காக, ஆண்டவரே இடையில இருக்கிற சுவிசேஷ ஊழியங்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லாவற்றிலும் உமது கரம் இருக்கட்டும். தொடர்ந்து வழிநடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல பரமர்வது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord.